Friends, you are cordially invited to watch and witness this short video. நீங்கள் இந்த ஷார்ட் வீடியோ பார்த்து மகிழ்ச்சியோட like and subscribe the channel. See the video.
இந்த நாடு எங்கே போகுது? காமராஜ் என்ன சொன்னார் தெரியுமா? திருநெல்வேலி மாவட்டம் தான், பரத்வாஜர் ஆசிரமத்துல தான் காங்கிரஸ்ல சண்டை வந்து பெரியார் வெளியே போறாரு சேர்மாதேவியில். அதுக்கு பக்கத்தில் ரயில்வே கேட் மூடி இருக்கு. நான் சின்ன பையன் கூட போயிருக்கேன். அவர் கூட கார்லாம் வர ஒரே காரு, ஒரு போலீஸ்காரர் அவருக்கு துணை. கேட்டை மூடிட்டான், இறங்கி நிற்கிறார். ஒரு பையன் மாடு மேய்ச்சிட்டு இருக்கான். எப்படி தலைமையா அவன்லாம்? ஐயா நீ பள்ளிக்கூடம் போலியா அப்படின்னு. அப்படி திரும்பி பார்த்தான். பள்ளிக்கூடம் போனால் யார் கஞ்சி ஊற்றுவாங்க அப்படின்னு. அவனுக்கு ஒரு முதலமைச்சர் ஒரு காமராஜர்லாம் தெரியாது. அவன் அவளை எரியாமையில வறுமையில இருக்கான். கஞ்சி ஊத்துனா பள்ளிக்கூடம் போறியா, நீர் ஊத்த போறீர் போயா அப்படின்ட்டான். ஒன்றும் கிடையாது. தம்பி மாதிரி ஒரு சினிமா நடிச்சுன்னா அவர் அடையாளம் தெரியும் அவனுக்கு. அவர் ஜெயிலில் இருந்திருக்காரு 6 வருஷம் 7 வருஷம். உடனே சென்னைக்கு போனோடனே என் டி சுந்தரவடியில கூட்டி சொன்னார், இந்த ஏழை பள்ளிகளுக்கு சோறு போட்டா பள்ளியிடம் வருவான் போல தெரியுது, ஒரு நேரம் சோறு போடுறதுக்கு எவ்வளோ கணக்குனா 2 அணா ஒரு பையனுக்கு. அப்போ நிதியமைச்சர் சி சுப்பிரமணியம் ராஜாஜி ஆள், காங்கிரஸ்ல இருந்தாலும். காங்கிரஸ் அப்படித்தானே விளங்கா போச்சு, 7 குரூப் இருப்பானுவோ. நான் தான் உள்ள இருந்து பார்த்துருக்கேன் 50 வருஷமா. அப்போ அவர் டி சுப்பிரமணியம் என்ன சொல்றாரு காமராஜ், நிதித்துறையிலேருந்து இலவசத்துக்கெல்லாம் பணம் தர மாட்டாங்க. பெருந்தலைவர் காமராஜர் என்ன சொன்னா தெரியுமா? ஏழை பிள்ளைகளுக்கு சோறு போடுறதுக்காக நான் ஊர்ல போய் நான் பிச்சை எடுத்து போடுறேன்டான்னு சொன்னாயா. அவனை தோக்கடிச்சிங்க, நான் நீங்க விளங்குவேடா இந்த தமிழ்நாடு.
Subscribe.